சளி, பயங்கரமான சளி, பேச மாட்டேங்குது. நான் குதிரை சவாரியா?
நல்லா இருக்கா?
இந்த மாதிரி
ரத்தம் வந்துருச்சுல,
ரத்தம் வந்துருச்சுன்னு இவன் அழுதா, அம்மாவும் சேர்ந்து அழுதுகிட்டு நிக்க.
சூப்பர். பயில்வான் தூக்குறாரு.
வணக்கம் மக்களே. அம்மா வந்து இன்னைக்கு வந்து மார்னிங் breakfast டுக்கு வெண்பொங்கல் செய்ய போறேன். வெண்பொங்கல், சட்னி எல்லாம் அப்படியே மார்னிங் breakfast, லஞ்சு எல்லாம் பண்ணலாம். எங்கள் அண்ணன் பொண்ணு வந்துருக்கு, குழந்தைங்கள கூட்டிகிட்டு. அவங்களோட என்னெல்லாம் பண்ணுறோம், என்ன ஆட்டம் போடுறோம் எல்லாம் பார்க்கலாமா? வீடியோக்குள்ளே போகலாமா இப்போ சமைக்கிறதுக்கு?
ஓகே.
சோஃபிக்கு ஜுரமும் வந்துருச்சு, சளி, பயங்கரமான சளி, பேச மாட்டேங்குது. சரி பரவாயில்ல, நானே பேசிக்கிறேன். வீடியோ மட்டும்தான் எடுக்க முடியும் கை பிடிச்சி. அதனால வாங்க நம்மளே சமைப்போம். சரி, நான் அரிசி கழுவி க்ளீனாக எடுத்து வச்சுருக்கேன். அரிசியும் பருப்பும் சிறு பருப்பும் பொங்கலுக்கு இல்லையா, போட்டுக்கலாம். அதில் குக்கரில் போட்டுக்கிறேன். அதான் போட்டாச்சு. நம்ம இங்கே வேலை பார்த்துட்டு இருக்கவே அது போய் மண்டையில் இடித்து ரத்தம் வந்துருச்சு. நான் போய் காட்டுறேன் இப்போ. அவனை கூப்பிட்டு அழுதுகிட்டே இருந்தான், பயங்கரமான அழுக, ரத்தம் வந்துருச்சான், ஐயோ என்னம்மா ஆச்சே அப்படின்னு அழுகுறான். பார்க்கலாம், இப்போ அழுகை நிறுத்தி இருக்கிறான், போய் பார்ப்போம்.
ம்.
தண்ணி ஊற்றி நல்லா வேக விட்டுறலாம். ஒரு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன் இதில். இப்போ நம்ம உப்பும் சேர்த்துக்கிறலாம். இப்போது ஒரு 5-6 விசில் விட்டுறலாம். நல்லா குழையிற மாதிரி வெந்தால் தான் பொங்கல் சூப்பராக இருக்கும். விசில் விட்டுறலாம், பார்க்கலாம். அதுக்குள்ளே நடுவில் வந்து நம்ம அம்மா சட்னிக்கு ரெடி பண்ணிக்கிறேன். தேங்காய் துருவல் வச்சுருக்கேன், ஒரு 2 ஸ்பூன் இருக்கும், சேர்த்துடலாம். முதல்ல லாஸ்ட்டாக அவ்வளோதான் இருந்துச்சு, நான் சேர்த்துக்கிறேன். அப்புறம் திருவி எடுத்து வச்சுருவேன். அம்மா பொட்டுக்கடலை போட்டுக்கிறேன், ஒரு 3 ஸ்பூன் போடுறேன். மிளகாய் 3 போட்டுக்கலாம். பூண்டு ஒரு 4 பல், உப்பு கொஞ்சம் சேர்த்துடலாம். அம்மா ஒரு அரை அரைச்சிட்டு வந்துட்டேன். இப்போ கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம்.
இங்க பாருங்க, யார் அது? சிரிப்ப பத்தியா? பைக்ல வந்து சார்ஜ் இல்ல, அதனால ஓட்ட முடியல, எட்டல. இப்ப சால்வி தான் பெரிய பையன், அதனால ரெண்டு பேரையும் வச்சு ஓட்டிட்டு இருக்காரு. இங்க பாருங்க, இங்க பாருங்க, யாழினி, யாழினி, யாழினி. பேர் நல்லா இருக்கா பாப்பா பேரு?
நல்லா ஓடும் லடிச்செல்லாம்.
அப்புறம் இங்க ரெண்டு வீடு இருந்தாலும்
சூப்பரா இருக்கும். ஆ.
சூப்பரா ஓட்டுவேன்.
பத்திரம் பத்திரம் பாப்பா பத்திரம்.
நல்லா அரைச்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம தாளிப்பு கொடுத்துடலாம். இதுக்கு கருவேப்பிலை விருவி போட்டுடலாம். அம்மா அலசி எடுத்து வச்சுட்டேன் முதல்லயே. இப்போ அப்படியே ஊற்றிக்கலாமா? சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பொங்கல் ஓப்பன் பண்ணியாச்சு. நல்லா வெந்து கொல கொலன்னு கொழஞ்சி சூப்பராக இருக்குது.
நீங்க
நான் பருப்புலாம் போட்டேன்ப்பா, நிறைய போட்டேன். நான் வந்து புழுங்கல் அரிசியில் பொங்கல் செய்கிறேன்.
சர்க்கஸ்ல பாடினா டான்ஸ்.
எப்படி
பயங்கர ஆட்டம்.
கத்து கத்தி கத்துன்னு கத்தி விளையாடுறாங்க. சரி, இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். ஐயோ, அப்படி இழுக்க கூடாதா? ஏன் இழுக்க கூடாது பாப்பாவை? சால்வி,
நான் இது
இதுங்களுக்கெல்லாம் பொம்மை மாதிரி தெரியும் போலமா.
அதான் அதான் அதான்.
ஐயோ ஐயோ,
என்ன அத்தை வீடியோ எடுக்கிறேன்னு பாக்குறியா?
அத்தைய போகுது, என்னைய பார்க்காது.
இப்பதான் தவழ்றாங்க.
ஏ மெதுவா தூக்கு.
இது கொஞ்சம் வெயிட்டா இல்ல?
இது கொஞ்சம் வெயிட்டா இல்ல?
அது
அழகி கியூட்டா இருக்கப்பா.
டைட்டா புடி.
தம்பி கொஞ்சம் வெயிட்டா இருக்கும்.
அவன் கொஞ்சம் பெரிய பிள்ளைல.
ஆம்பளை புள்ள, தம்பி கொஞ்சம் பெரிய புள்ள. இது குட்டி புள்ள.
டான்ஸ் ஆடுப்பா, டான்ஸ் ஆடு, டான்ஸ் ஆடு.
அம்மா டான்ஸ் ஆடுங்க.
டான்ஸ் டான்ஸ் டான்ஸ். இருங்க இருங்க,
இப்படி பிடிச்சி.
இருங்க. டான்ஸ்.
அதுவே அவளே ஆடுவா பாரு.
நீ ஆட்டாத.
டான்ஸ் ஆடு சொன்னா ஆடுவா. ஆடு.
டைட்டா அப்படி அப்படி பண்ணாதடா.
என்ன கைடா இது? வெயிட்டா இருக்கு கையெல்லாம்.
நீ பாடிய புடிடா, உடம்பு புடிச்சுக்கோ.
இதே டான்ஸ் தான் சாமி.
அழுவ போகுது பாப்பா, அழுவ போகுது.
அண்ணா என்ன சொல்லு, அண்ணா அண்ணா அண்ணா.
ஓ, அவங்க அண்ணனை கூப்பிடுற மாதிரி அது அர்த்தம். ஆமா அம்மே,
அத்தானா?
பத்திரம் பத்திரம்.
என்ன குளுக்குறானா உன்னைய?
குளுக்காது குளுக்காது குளுக்காது.
இதான் இருக்கு இல்ல, சின்னதாதான்ப்பா இருக்கு.
என்னது?
இதுக்கு போய் அழுவுறீங்க?
இதுக்கு போய் நீங்க அழுவுறீங்க?
அப்படி அழுவுறீங்க ரெண்டு பேரும், அம்மாவும் பிள்ளையுமா? நானும் பயந்துட்டேன் உள்ள நுழைய.
இவங்களே
பாப்பாவை கூப்பிட்டு வர போவையில இவங்க ரெண்டு பேரும் அழுதுகிட்டு நிக்கிறாங்க வரையில. அது 10 நிமிஷத்துல வாய் பேசாது.
பயந்தாலும் ஒரு அழகான, பயந்தாலும் ஒரு தானே.
ஐயோ, இந்த இங்க ஏதோ ஒரு காயம் இருக்கு, காட்டு. என்ன இந்த காயம்?
ஏ கையோ
கீறிடுச்சு இந்த மாதிரி.
ஓ, ரத்தம் வந்துருச்சுல.
வந்து கொட்டிருச்சு கொட்டி அப்படியே அங்க இருந்து கொட்டி.
ரத்தம் வந்துருச்சுன்னு இவன் அழுதா, அம்மாவும் சேர்ந்து அழுதுகிட்டு நிக்க.
யாருமே இல்ல வீட்ல, எனக்கு ஒன்றும் புரியல. நல்ல வேளை அவங்க ரெண்டு பேர் இருந்தாங்க.
ஐயப்பா, ஐயோ
வெளியே சும்மா போய் எட்டி பார்த்து என்ன பண்றதுன்னு கேட்டுட்டு வந்தேன்.
அம்மா கால் கிடைக்குமா?
அப்படியா? அப்புறம் நான் வந்து
இடிச்சுக்கிட்டான் மதியானம் சால்வி டோர்ல இடிச்சுக்கிட்டான்.
பயமா இருக்கு.
ஆட்டம் போட்டா அப்புறம் இடிக்க தானே ஆகும். ஏன் ஓடுனாவன்?
தண்ணி விளையாட
ஆ, போடலாமா?
ஏ போடா.
போடாவா?
இங்க பாருங்களேன், நான் வச்ச மருதாணி எப்படி இருக்கு.
அப்புறம் சரியாயிருச்சு. ஆமா, உனக்கு டெய்லி ஒவ்வொரு முறையும் மருதாணி வச்சேன்னு சொல்லாத நீ.
இங்க பாருங்க, பிரியங்கா மேடம்.
எனக்கு பிடிக்கல, என்னை தூங்க வச்சு வைக்கிறான்ப்பா இவன். நெய் ஊத்திக்கிறப்பா.
ஆ
நெய் நல்லா உருகி போயிருக்கு. உங்களுக்கு தாளிப்புக்கு சீரகம் போட்டுடலாம் முதல்ல.
ஆ
அப்படியே மிளகும் சேர்த்துடலாம். கருவேப்பிள்ளையும் ஒரு கொத்து போட்டுடலாம் உருவி. முந்திரியும் சேர்த்துடலாம். நல்லா நல்லா ஒரு கலர் கொடுத்துடலாமா? கிளறி விட்டுறலாமா எல்லாத்தையும்?
ஓகே, அவ்வளோதான்.
அருமையான பொங்கல், வெண் பொங்கல் ரெடி ஆயிடுச்சு.
சூப்பர்.
ம்.
நல்லா இருக்கா?
யாழினி, என்ன பண்ற அண்ணனை? நான் குதிரை சவாரியா?
நல்லா இருக்கா?
சிரிப்பை பத்தியா? ஐயோ, கண்ட்ரோல் பண்ண முடியல சிரிப்பு. அப்படிதான் அப்படிதான் அப்படிதான். போடு போடு, மண்டையில போடு, ஒரு போடு.
ஸ்ட்ரைட்டாலே வெயிட்டா இருக்கா? இல்லல.
இல்ல இல்ல, சாயுது அது கொஞ்சம்.
இல்ல. சரி,
பேன் பாக்குறியா? யாழினி, யாழினி தெரியுதா?
வேற தலை
கூப்பிட்டா. உன் பேரு யாழினியா? ஆ,
நல்லா.
காது காது கிளிடா.
கொஞ்சம் மசாஜ் பண்ணி விடு.
சைக்கிள் ஓட்ட போறேன்பா. அங்க 3 2 1 கோ. இது தளபதி.
Stop stop stop.
இப்போ நான் டைரி மில்க்ல இந்த மாதிரி பாப்பிங்கள ஊற்றி செஞ்சேன். எனக்கு ஒன்று, தம்பிக்கு ஒன்று.
நல்லா இருக்குல்ல அழகா?
தம்பி வாங்கிக்க போ. அண்ணனுக்கு வாங்கி சாக்லேட் ப்ளீஸ். Thank you சொல்லு. Dairy milk.
இப்போ நான் சாப்பிட போறேன்.
அவனும் ஒரு ஃபார்முக்கு வந்துட்டான். ஆமா தானே சேலரியா?
இப்போ காய்ஸ், இப்போ நான் இவனை தூக்க போறேன். இந்த எல்கேஜி படிக்கிற பையனை. வாடா தூடா, வாடா. என்ன
பயில்வான் தூக்குறாரு.
நான் எல்லாத்தையும் தருவேன். நான் ஒழுங்கா புடி, எல்லாத்தையும் புடி. நான் வந்து போப்பா.
ரெண்டு கையில புடி என்னன்னு.
ஏய், என் கழுத்தை பிடிக்கணும். தொட்டுட்டேன், தொட்டுட்டேன், தொட்டுட்டேன்.
பாப்பா விளையாட்டும், அப்பதான் நம்ம சாப்பிட வரும்.
முடிஞ்சிப்போ.
இந்தாங்க, வாங்க சாப்பிட வாங்க எல்லாம்.
அடிச்சுக்கிட்டே சாப்பிடுவேன். அப்படியே அடிச்சுக்கிட்டே சாப்பிடுவேன்.
ஆரம்பிங்க ஆரம்பிங்க.
முந்திரி பருப்பு.
இந்தப்பா சட்னி ஊற்றிட்டீங்களா? நீங்கள் ஊற்றிக்கிட்டீங்க, ரொம்ப சூப்பராக. நான் ஊற்றுறேன், அப்பாய் கொஞ்சம் ஊற்றுறேன்.
ஏய்.
ஏய் சொல்லக்கூடாது.
போதுமா?
ஐயே சிக்காத
இந்தா. பாப்பா.
போன்ட்ட.
இரு, நிறைய சாப்பிட்டாதான் நல்லா இருக்கும்.
ஆமா, மேலே சாப்பிட்டா
விளையாடுது பாரு அவங்க கூட.
நீ சாப்பிட்டுப்பா தம்பி,
ஆமா, விடு. தொட்டுடுச்சு பாப்பா, தொட்டுடுச்சு, தொட்டுடுச்சு பாப்பா.
நீ சாப்பிட்டுப்பா.
அப்பா நீங்க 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 அப்பா நீங்க சமைக்கும் போது இப்படிதான் பேசுவீங்க.
வடை செய்யலாம்னு நினச்சி விட்டுட்டேன், மறந்துட்டேன். இந்த இவனுங்களை மேய்க்கிறது எல்லாத்தையும் வேலையை விட்டேன் நான். அப்புறமா
சமைக்கும் போது இப்படிதான் பேசுவீங்க, நாங்க வீடியோ பார்த்துருக்கோம்.
பொங்கல் நல்லா இருக்காப்பா?
நல்லா இருக்கா கேக்குறாங்க பாருப்போ.
ஏ பொங்கல் ஏதோ, ஏய் பொங்கல்ல லைட் அடிக்காப்பா.
எம்மி சொல்லி,
அப்பா அடிக்காதப்பா.
எம்மி சொல்லி.
சரி சாப்பிடலாமா?
எனப்பா அடிச்சே இருக்கா?
அம்மா சட்னி ஊற்றிக்கிறேன். இங்கே ஒருத்தன் லைட் அடிச்சுக்கிட்டே இருக்கிறான், விளையாடுறான், லைட் அடிச்சு விளையாடுறான்.
கொஞ்சம் கொஞ்சமா
பொங்கல்ல வந்து பருப்பு போட்டதே காணாம இருக்குது எனக்கு. நீங்க ஒரு தடவை ஏற்கனவே கேட்டிருக்கீங்க, அது என்ன பருப்பு, ஏன் அப்படி கலர் தெரிய மாட்டேங்குதுன்னு தெரியல. கொள்ளச்சு காணவே காணல, தேடுறேன்.
வாய்க்குள்ள ஏதோ இருக்குமே,
என்ன இருக்கு? பல்லுதான் இருக்கு.
ரெட் கலர்ல ஏதோ இருக்கு.
சூப்பரா இருக்கு பொங்கல், டேஸ்டா இருக்கு. என்ன ஆலிஸ், பொங்கல் நல்லா இருக்கா?
ரெட் கலர்ல இருக்கு.
தேங்காய் சட்னிக்கும் இந்த பொங்கலுக்கும் எம்மியா இருக்கு.
ஆமா.
என்னது சட்னியா?
சரி, இதோட அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய்.
பாய் பாய் சொல்லிடுங்க எல்லாரும், பாய் சொல்லிடுங்க.
பாய்.
பாய்
உங்களுக்கு அடிக்கிறேன்.
அப்பு பாய் சொல்லுங்க.
பாய் சொல்லு.
பாய் பாய். பாய்.